நீரை பூசி வரும் அருணே சாவு அழகா திசை கடும் ஜோலிக்குது பொழியில் அருணாரசம் பனி சூடும் கைலாய தரிசனமே கண்ணார தெரிகது எதிரில் திருநீரை பூசி வரும் அருணேசாவும் அழகா திசைகளும் ஜோலிக்குது பொழியில் அரசின் பனி சூடும் கை நாய கண்ணார தெரிகது எதிரே அனல் சூடும் நாயகனே ஈசா அண்ணாமலையானே அனல் சூடும் நாயகனே ஈசா அண்ணாமலையானே பனியாரும் வெம்மயன மதமாகும் உள்ளமெல்லாம் பசுபதி உண்முக காண்கையிலே திருநீரை பூசி வரும் அருணேசாவும் அழக திசைகளும் ஜோலிக்குது பொழியே கருணாரசமெனும் பனி சூடும் கைலாய தரிசனம் கண்ணார தெரிய അഭിഷേകം തിരുനീരിൽ ആനന്ദ സീരി ലിംഗത്തിൻ അംഗങ്ങൾ വെളിയാകുമേ ആനൽ വീശി വരും കോടയിലെ കയ്യിലായകിടുമേ അതുപോലും തൻ കോലം ഒളിയേരുമേ அபிஷேகம் திருநீரில் ஆனந்த சிரமீதி லிங்கத்தின் அங்கங்கள் வெளியாகுமே ஆனால் வீசி வரும் கோடையிலே கையில முருகிடுமே அது போலும் தன் கோரங்குளியேறுமே உருகிய தருணம் உளம் நிறைவாய் நீ உருகிய பனியாய் அருள் தருவாய் உருகிய தருணம் உளம் நிறைவாய் நீ உருகிய பணியாய் அருள் தருவாய் சிவரூபம் மலை ரூபம் அவையாவும் நீ தரும் கருணை விளக்கு திருநீரை பூசிவரும் அருணே சாவும் அழக இசைகளும் ஜோலிக்கு இது கருணாரசமனு பனி சூடு கை தரிசனமே கண்ணார திரையேறு எதிரே முழுதான பௌர்ணமியில் முதலே உன் வடிவம் பனி பூசும் பகலாக தோன்றுமே குளிரோடு எழும் வெள்ளி மலை கொன்றை அணிந்தது போல் குருவே உந்தன் கோலம் ஓங்குமே பௌர்ணமியில் முதலேவும் மலை வடிவம் பனி பூசும் பகலாக தோன்றுமே குளிரோடு எழும் வெள்ளி மலை ஒன்றை அணிந்தது போல் குருவே உங் தன் கோலம் ஓங்குமே இருகிய பனியாய் குளிர்ந்திடுவாய் இருகிய நெஞ்சை இழக்கிடுவாய் பனியாய் குளிர்ந்திடுவாய் நெஞ்சை இழக்கிடுவாய் உறைந்தாலும் கரைந்தாலும் மறைந்தாலும் நிறைந்தாலும் யாவையும் அடியவர் கணக்கிலே திருநீரை பூசி வரும் அருணே சாவும் அழக திசைகளும் ஜோல்லிக்குது பொல்லி அருணாரசம் எனும் பனிசூடும் கைதாய தரிசனம் கண்ணார தெரிய நீரை பூசி வரும் அருணே சாவும் அழகா திசை கழும் ஜொல்லிக்குது ஒழியில் கருணாரசமெரும் பணி சூடும் கைலாய தரிசனம் கண்ணார தெரிகிறது எதிரில் மனல் சூடும் நாயகனே ஈசா அண்ணாமலையானே மனல் சூடும் நாயகனே அண்ணாமலையானம்மையனவாகும்சுமுகம்ையிலே திருநீரை பூசி வரும் அருணேசாகும் அழகன் திசைகளும் ஜோலிக்குது பொழியே கருணாரசம் எனும் பனி சூடும் கைலாய தரிசனமே கண்ணார தெரிய உங் தேவார பாடிவனம் செய்வோமே தேவாதி தேவா ஸ்ரீகருணாச்சலா உங் தேவார பாடிவனம் செய்வோமே நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும் நாங்கள் அதைப் பாடி வலம் வருவோமே நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும் நாங்களதை பாடிபலம் வருோ அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்பு சோணாச்சல கருணாங்கர செய்வோ சாரமாகும் சுப திருமுறைகள் பாடி வேதாச்சலன் முன்னை சுற்றி நாடுவோம் வேத சாரமாகும் சுபதிருமுறைகள் பாடி வேதாச்சலன் முன்னை சுற்றி நாடுவோம் சேஷாத்ரி ரமணாதிரி தவரூபவே சித்தர்களின் சக்தியான சிவநாதமே சேஷாத்ரி ரமணாதிரி தவரூப சக்தியான சிவநாதமே சிவநாதம் மனமே பாடி வலம் செய்வோமே நாமம் இனிய நாமம் மனசோக போக்கும் நாமம் கம் வழங்கும் திருமமே நாமம் இனிய நாமம் மசோகம் போக்கும் நாமம்ருவாசகம் வழங்கும் திருநாமமமே குரு சந்நிதானங்கள் போற்றிய தமிழே அருணாச்சல கீதமான இசை தமிழே குரு சந்நிதானங்கள் போற்றிய தமிழே அருணாச்சல கீதமான தமிழே தமிழ் மாலை மனம் கோர்த்து பாடு அருணாச்சலா உங் பாடி வலம் செய்வோமே தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உங் தேவார பாடி வலம் செய்வோமே நால்வர் சொன்ன பதிகம் நலமழித்து உதவும் நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும் தை பாடி பலம் வருவோமே